நண்பர்களே வணக்கம். இப்ப நம்ம எல்லாரும் கேட்கும், அனுபவிக்கும் ஒரு ரியல் லைஃப் கேள்விய பத்தி பேச போறோம். அது என்னன்னா, love marriage பண்ணின பிறகும் ஏன் சில ஜோடிகள் அடிக்கடி சண்டை போட்டுக்கறாங்க? முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, காதலிக்கும் போது எல்லாம் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். டேட் போவது, பேசுவது, சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் எல்லாமே லவ்ஃபுல் மூமெண்ட்ஸ். ஆனா திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை ஒரு பிராக்டிக்கல் லெவலுக்கு ஷிஃப்ட் ஆகுது. <laughs> Bills, வேலை stress, family expectations, day to day responsibilities இதெல்லாம் வந்ததும் அந்த கியூட் காதல் கண்ணாடி கொஞ்சம் பிளந்துவிடும். அப்போதான் டிஃபரன்சஸ் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். சயின்டிஃபிக்கா சொல்லணும்னா, காதல் காலத்தில் ஹார்மோன்ஸ் பூஸ்டா இருக்கும். அதனால ஃபிளாஸ் தெரியவே தெரியாது. ஆனா திருமணத்துக்கு பிறகு ஹார்மோன்ஸ் செட்டில் ஆனதும் ரியல் பர்சனாலிட்டி கிளாஷ் தெரிய ஆரம்பிக்கும். சில கப்பிள்ஸுக்கு கம்யூனிகேஷன் கேப் தான் பெரிய ரீசன். ஒருத்தருக்கு தேவையானத மற்றவர் கேட்காம புரிஞ்சிக்காம போச்சுன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து சண்டை உறுதி. ஆனா டார்க் ட்ரூத் என்னன்னா, சண்டை இட்செல்ஃப் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு எப்போதும் நெகட்டிவ் இல்ல. சில சமயம் சண்டை தான் அந்த பாண்டை இன்னும் டீப்பாக்கும். அப்போ ஃபைட்டுக்கு பிறகு பேட்சப் மொமெண்ட்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்கரா இருக்கும். அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சண்டை போட்டுக்கிற கப்பிள்ஸும் அவங்களோட லவ்வை ப்ரூவ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா லிமிட்டை கடக்காம பாத்துக்கணும். சுருக்கமா சொல்லணும்னா, love marriage பண்ணினாலும் சண்டை அவாய்ட் பண்ண முடியாது. அது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். ஆனா சரியான கம்யூனிகேஷன், பேஷன்ஸ், ரெஸ்பெக்ட் இருந்தா அந்த சண்டை இட்செல்ஃப் ஒரு பாண்டிங் டூலா ஆகிடும். இது போன்ற ரியல் லைஃப் ரிலேஷன்ஷிப் ட்ரூத்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானையும் மறக்காம அழுத்துங்க. அப்போ நாங்க வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.